ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. அனைவருக்கும் வணக்கம். நமது Guruji pothrini சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை பற்றி உங்களிடம் விலாவரியாக பேசலான்னு ஆசைப்பட்டேன். அதனுடைய வீடியோ பதிவை இதோடைய பிற்பகுதியில் பார்க்கலாம். இப்போ அதோடைய படத்தை நீங்கள் டிஸ்பிளேயில் பார்த்துட்ருப்பீங்க. இதுதான் வெள்ளை எருக்கன் புல்லுருவி. வெள்ளை எருக்கன் புல்லுருவி அப்படின்றது ரொம்ப அபூர்வமான மூலிகை. புல்லுருவிகள் எல்லாமே அபூர்வமான மூலிகைகள் தான். நம்ம ஏதாவது ஒரு விருட்சங்களை வச்சு அதுக்கு சரியான முறையில் தெய்வ சக்தி கூடிடுச்சுன்னா அதில் இந்த மாதிரியான புல்லுருவிகள் முளைக்கும். அதுக்கு சூழ்நிலைகள் சரியாக ஆதரவு கொடுத்தா அந்த புல்லுருவிகள் அங்கே நிச்சயமாக அங்கே உருவாகிடும். இதுதான் புல்லுருவியோட விசேஷம். அந்த புல்லுருவி முளைச்சிருச்சுன்னா அதை கொண்டு வந்து சரியான முறையில் சாப நிவர்த்தி, காப்பு கட்டி, படையல் போட்டு நம்ம அதை பூஜை பண்ணி எடுத்து அதை கொண்டு மை செஞ்சோம்னா பிரமாதமான சக்தி. வெள்ளை எருக்கன் புல்லுருவி அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே கேட்டிருப்பீங்க, இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். வெள்ளை எருக்கன் புல்லுருவி விநாயகருடைய அருள் பெற்றது. வேப்ப மரத்தில் புல்லுருவி முளைச்சேன்னா கண்டிப்பாக அது அம்பாளுடைய அருள் அதில் நிறைஞ்சிருக்கும். இப்படி நிறைய விஷயம் இருக்குது. இன்னொரு சிறப்பான ஒரு தகவல் என்னென்னா, இந்த மாதிரி எனக்கு எதுவும் மை செய்ய தெரியாது, நான் உபாசனையில் இருக்கேன், அதாவது ஏதாவது ஒரு மூர்த்தியை வந்து ரொம்ப பிரியமாக வழிபட்டுட்டு இருப்பீங்க, ஏதாவது பூஜை பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ கணபதி உபாசனையில் பல உபாசனைகள் இருக்குது. சக்தி கணபதி, மகா கணபதி, உச்சிஷ்ட கணபதி அப்படின்னு எல்லா கணபதியும் இருக்கிறாங்க. அந்த உச்சிஷ்ட கணபதி போன்ற மகா சக்தி வாய்ந்த தெய்வங்களுக்கு இது ஆகுதி, அதாவது ஹோமத்தில் போட்டு ஆகுதி கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. இது வந்து அதுக்குரிய பலனை இது கொடுக்கும். பிற்கா அந்த ஹோம சாம்பலை கொண்டு நீங்கள் சரியான முறையை தெரிஞ்சதுன்னா அதிலே கூட மை தயாரிக்கலாம். இதை வந்து எந்த விதமான சுயநலத்துக்கும் பயன்படுத்தாமல் பொது நலமாக பயன்படுத்தணும். அதாவது இதன் மூலமாக நமக்கு பேரும் புகழும் வரப்போகுது, நமக்கு காசு வரப்போகுது அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது தெய்வத்தோடைய அனுகிரகத்தை நமக்கு கிடைச்ச ஒரு பிக்ஷை, அவர் கொடுத்த தர்மம் அப்படின்னு நினச்சி அதன் மூலமாக அவர் என்ன காரியங்கள் செய்கிறாரோ அதை நம்ம செஞ்சு கொடுக்கணும். கணபதி என்ன விரும்புகிறாரோ அதை செஞ்சு கொடுக்கணும். அதுதான் இதோட விசேஷம். இந்த போல் இன்னும் நிறைய தகவல் உங்களுக்கு வருங்காலத்தில் தர ஆசைப்படுறேன். விசேஷமான மூலிகைகள், விசேஷமான தகவல்கள் இதெல்லாம் உங்களுக்காக நான் கொடுக்கணுன்னு ஆசைப்படுறேன். ஆனால் கால சூழ்நிலை காரணமாக என்னால் முடியலை. தொடர்ந்து சேனலை பாருங்கள், அவங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுத்துட்டு வாங்க. ஓம் ஸ்ரீ குருப்பியோ நம. ஓம் ஸ்ரீ மாத்ரே நம. அனைவருக்கும் வணக்கம். இது வெளியில் வந்திருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் சவுண்டு உங்களுக்கு கிளியராக இருக்குமான்னு தெரியல. இப்போ நான் வந்து ஒரு அற்புதமான ஒரு மூலிகை ஒன்று பறித்து கொண்டு வந்தேன். வாடிடுச்சு, வீடியோ டைமுக்கு போட முடியல, நான் பிஸியாக இருந்தேன், போட முடியல. ரொம்ப அபூர்வமான ஒரு விசேஷ மூலிகை வெள்ளெருக்கன் புல்லுருவி அடியன் கையில் கிடச்சிருக்கு. என்னடா இடது கையில் பிடிச்சி காட்டுறேன்னு நினைக்காதீங்க. இது ஆக்சுவலாக உச்சிஷ்ட கணபதி அவருக்கு ரொம்ப உகந்த மூலிகையாக கருதப்படுறதுனால இடது கையால் பிடிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. அவரே வாம பாகத்தை சேர்ந்தவர் தானே, வாம பூஜையை ஏற்கிறவர் தானே. அதனால் நான் அந்த கண்ணோட்டத்தில் வச்சுருக்கேன். ரொம்ப அபூர்வமான மூலிகை. இதோட ஃபோட்டோவும் சேர்த்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ரொம்ப அற்புதமான மூலிகை இது. கணபதி கடாட்சம் இந்த மூலிகை இருக்கிற இடத்துல இருக்கும். இதை வந்து வெள்ளெருக்கம் செடி, அதாவது வெள்ளெருக்கம் ஓரளவுக்கு ஒரு கன்று மாதிரி வளர்ந்ததுன்னா அதில் நீங்கள் வந்து இதை பார்க்கலாம். அதுலேயும் வந்து அது பூஜா விருட்சம், அதாவது பூஜை பண்ணப்படும் போது கூடுமான வரைக்கும் இது முளைச்சிரும். அந்த வெள்ளெருக்கன் இது அடியனுக்கு ஒரு அற்புதமான ஒரு இடத்துலேருந்து இது கிடச்சிது. ஒரு பீடத்துக்கு பக்கத்தில் இந்த இது முளைச்சிருந்தது. இந்த வெள்ளெருக்கன் இலை உங்களுக்கு தெரியுதா? இதான் வெள்ளெருக்கன் இலை. இது நீங்கள் சில வீடியோஸில் பார்த்துருக்கலாம். அடியன் வந்து கண்டுபிடிச்சி எடுத்து உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கிறேன்.